கண்ணாமந்தரிலே என்னை காத்திடும் பொருளே நந்தா கோவிந்தா நாராயணன் தேவா கண்ணா மலர் கண்ணா திருலோலத்து மாயா ஆட்டமாடி சொக பாட்டு பாடி அழகான கோபாலை வந்தாரையா. அவர் குங்குமத்தை வச்சுக்கிட்டு மோட்டார விட்டறிய கோயால கூட்டிக்கிட்டு கோகால கூட்டிக்கிட்டு வந்தாரையா பெருமாள் வந்தாரையா. வடமல ரங்கநாதர் வந்தாரையா. ஜெகபெருமான் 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 இளைய பெருமான் இரணியன் மாறு பெருமான் கச்ச கட்டி ஒட்டியடா கட்டி ஒட்டியடா கட்ட கட்டி ஒட்டியான காலில செல்லங்கையா கரிய பெருமாளோட கோபத்தை பாருங்க.
வந்தாரையா பெருமான் வந்தாரையா, வடமலரங்கநாதர் வந்தாரையா. காக்கா கோலா காக்கா கோலா காக்கா கோலா கருங்கோலா எங்க பொண்டாட்டி கோலமெல்லாம் அலங்கோலா. ஆடிய கோமாளி அம்பலத்திலே, ஆடிய கோமாளி அம்பலத்திலே, ஆடிய கோமாளி அம்பலத்திலே, நான் ஒரு கோமாளி சம்பளத்திலே. Silence. Old and silence. அக்கா அக்கா சத்தம் போடாதீங்க அக்கா. அண்ணா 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 நான் சத்தம் போடாதீங்கண்ணா. ஓய், காது கேட்கலாம், அப்படி சத்தம் போடுறதா எப்படி பேச முடியும்? சைலன்ஸ். எல்லாம் அமைதியா இருங்க, எல்லாமே பேசுறது கடைசி வரைக்கும் கேட்கும். சத்தம் போடாத இருந்தீங்கன்னா. அண்ணா போட்டிக்காரு எல்லாம் ஆளு போட்டாச்சா?
போட்டாச்சு போட்டாச்சு.
எல்லாத்துக்கும் ஆளு போட்டாச்சு. ஏன்னா அண்ணா இந்த வேலைக்கு மட்டும் ஆளு போட்டுக்கிறீங்களா, இல்ல வீட்டு வேலைக்கு ஆளு போட்டுக்கிறீங்களா?
கோயாளி
எங்க வீட்டுக்கா? அண்ணா பொட்டிக்காரு, இன்னும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெரும் குடிமக்களே.
பெருங்குடி மக்களே, பெருங்குடி மக்களே, காதுல வேற மாதிரி விழுந்துச்சு.
ஓய், நான் மட்டும் என்னடா சொன்னேன்? கெட்ட வார்த்தை பேசாதீங்கன்னா நாசமா போயிருவீங்க. ஆமா, கெட்ட வார்த்தை ஒரே வார்த்தை பேசக்கூடாது விடிய வரைக்கும். ஆமா, இன்னும் கூத்துப்பாக வந்தவங்களே வராதவங்களே, இன்னும் போட்டவங்களே போடாதவங்களே, ஏ பாயடா தாயாளி, எங்க பார்த்தாலும் வேற ஈரமா புழுதி மண்ணு.
சரி,
பாய் போட கீழே உட்காந்து பார்த்தா குழாயில மண் ஓட்டிக்கும், பின்னாடி பொச்சில மண் ஓட்டிக்கும்.
அதுக்குதான் பெருசா படுதா போட்டு உட்காந்துக்கிறாங்க.
அதைத்தான் படுதாவ சாக்கு பையன் கீழே போட்டவங்களே போடவங்களே. இன்னும் 10 மணிக்கு அதில் விட்டவங்களே விடாதவங்களே.
அண்ணா
ஓய்
எவ்வளவு எவ்வளவு
ஓய், உக்கா கொலாயில எவ்வளவு உணுப்பா எதல. ஏன்னா தாயாளி நல்லா கூட்டம் எப்படி இறங்கி வர கீழே.
எப்படி
உங்களுக்கெல்லாம் கலட்டுற கலட்டு 2 பெஞ்சு கொடுத்து கல்லு கட்டி மேல வயிற உட்கார வச்சுக்கிறாங்க. ஏன்னா தாயாளி விட்டவங்களே விடாதீங்களேன்னா தப்பா நினைச்சுக்காத.
ஏய் என்னது எப்படி கடலாட்டம்?
நல்லா கூட்டம் எப்படி நல்லா ஏகப்பட்ட கூட்டம், நல்லா சிரிச்ச முகத்தோட நல்லா மல்லிகை பூ பூத்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா, சரி, மல்லிப்பூ பூத்தா அப்படி.
எப்படி? ஆமா, இப்படி நல்லா சிரிச்சிட்டு இருக்கிற கூட்டம் நைட்டு சாமத்துக்கு 1 மணி ஆகட்டும் பாரு, கூரையில வாழைப்பூ தலை தங்கறாட்டி தொங்கி போயிருவாங்க.
அவுட்டு பாரு. ஏய் என்ன காரணம்?
ஓய், ஏன்னு கேப்பேன், எல்லாத்துக்கும் தூக்கம் வந்துடும்.
ஓ, தூக்கு வரும்.
ஆமா, தூக்கம் வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணுடா?
வாயில வெத்தலை பாக்க போடணும்.
சரி.
வெத்தலை பாக்க போறதுக்கு பையக்குள்ள கைய விட்டவங்களே விடாதவங்களே, பையக்குள்ள இன்னும் வயசுக்கு வந்தவங்களே வயசுக்கு வரவங்களே, என்னைக்குடா நாமளும் வயசுக்கு வருவோம் அப்படின்னு விடாத ஏங்கி தவித்து கொண்டிருக்கும் 70 வயது பாட்டிகளே.
ஓ, பையக்குள்ள. வந்தவர்களே, வராதவர்களே, பைத்தியக்காரா, அந்த ஆயெல்லாம் வயசுக்கு வந்திருக்குடா.
ஓய் ஓய்,
ஏ, அந்த ஆயா வயசுக்கு வந்திருக்கான்.
வயசுக்கு வந்திருக்குமா?
ஆமா.
ஐயா வயசுக்கு வந்தியா இல்லையா? ஏ வெக்கப்படுதுடா. டேய், அது இன்னும் வரலேட்டுக்குதுடா, வரலேட்டுக்குதுடா.
ஓய், வரல. சரி சரி.
ஏண்டா தாயாளே, கவண்டமணி சொன்ன மாதிரி அதெல்லாம் இனிமே வயசுக்கு வந்தா என்ன வரலையா என்ன, அதுக்கெல்லாம் வயசு மீறிச்சுடா.
ஏ, ஓ, வயசு மீறிக்கிச்சு.
வெக்கப்படாத, மாரியா கோயில காலையில் நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்.
உலக மேலாதடா.
ஏ இல்லடா சமாதானப்படுத்துறா.
சமாதானம்.
ஆமா, இன்னும் கல்யாணம் ஆனவங்களே கல்யாணம் ஆவார்களே, என்னைக்குடா நம்மளுக்கு கல்யாணம் ஆகும், நாமளும் உட்காந்து ஒரு போடு போடலாம்.
ஆமார்களே, என்னதுண்ணா?
நீ சாப்பாடுறா, அர்த்தமான வார்த்தையை திருத்தமா பேசி போடணும்.
சரி சரி, அப்படியா?
ஆமா, கல்யாண சாப்பாடு இன்னும் அனைவருக்கும் சைலண்ட் சைலண்ட். இன்னும் அனைவருக்கும் மேச்சேரி மூலக்காட்டை சேர்ந்து எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய டி செல்லப்பன் முத்துராஜா இணைந்து வழங்கும் கணபதி கலைவாணி நாடக சபா சார்பாகவும் கலைக்குழு சார்பாகவும் இந்த கோமாளி முத்தான முதற்கன் வணக்கம்.
சேர்ந்த சார்பாகவும் சார்பாகவும் எல்லாம் ஜோரா கைத்துட்டீங்க.
ஜோர கை தட்டு பார்க்கலாம். அக்கா அக்கா கை தட்டுடா, கை தட்டு. ஏ தட்டாயா, அட தட்டு
ஏய் ஓய்
அண்ணா. சைலண்ட். ஏன்னா அண்ணா, ரவிஷ அண்ணா, இனிமே நான் கொலைக்கிறேன்.
ஓய், ஏ நீ நாயா?
ஏன்னா இன்னுமா பொழைக்கிறேன்.
ஏனா
இனிமே இந்த ஊர்ல அரை நிமிஷம் கூத்தாட மாட்டேன்டா.
ஏய் ஏ டேய் பைத்தியக்கார, என்ன காரணம் சொல்லு.
ஏன்னா வீட்டுக்கு போறேன். ஏன்னு கேப்பேன். ஏன்னா இப்ப கோமாளி வெளியே வந்து நல்லா விடியற வரைக்கும் நல்லா ஜனங்களை சுறுசுறுப்பா தமாசு பண்ணணும், நல்லா எல்லாத்தையுமே சிரிக்க வைக்கணும், தூங்குறது கூடாது.
ஆமா ஆமா
அதனால இந்த கோமாளி வசரம் எல்லாத்தையும் ஜோரா உற்சாகப்படுத்துறது கை தட்ட சொன்னேன்.
ஆமா டேய் ஒருத்தர் கூடமா?
ஒரே ஆளு கூட கை தட்டல. ஒரே ஆளு கூட கை தட்டுறா.
டேய் ஏடா அந்த அக்கா கூட தட்டுதுடா. டேய்
அந்த ஒரு கை தட்ட தட்டுது, அது இல்லாத ஏன்னா நல்லா கூட்டம் மாதிரி ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க.
ஓய் ஆமா.
இந்த கூட்டத்துல ஒரே ஒரு கை மட்டும் வித்தியாசமா தட்டுதுடா.
டேய் யாருடா?
ஓய் ஓ எந்த கைங்கிற?
எந்த கையு?
இங்க வா. அந்த கை யாருங்கிற?
யாரு?
இந்த கையா தட்டா.
எப்படி தட்டுது?
எல்லாரும் ஒரு மாதிரி கை தட்டுறாங்க. இந்த எப்படி கை தட்டுது?
எப்படி?
கோமாளி நாச்சமா போவ, கோமாளி பொண்டாட்டி ஐஸ்கார கூட்டிட்டு போவ. வர கை தட்டி இப்படி சிரிப்ப, கை தட்டு அப்படியே தட்டுவ. இங்க வாடா.
அப்படிதான் தட்டுமா? ஓய் இதா
ஏன்னா இது என்ன ஊரு? இதான் ஒரு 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 ஆள் சொல்லுங்க. ஒரு ஆள், ஒரு ஆள்
பேபினா மருத அள்ளி.
மருதாள்ளி. அண்ணா ஓ பேபினா மருதாள்ளி.
பேபினா மருதல்லி. ஆமா.
அண்ணா இந்த ஊர்ல கூத்துன்னு தெரிஞ்ச உடனே உடனே ஏறினேன்.
எங்க இறவு மேலையா?
ஏறம சேர்த்து போயிருமுடா.
எதுல ஏறின?
ஏன்னா என் மவரை பார்த்தா எறம மேல ஏற மாதிரியே இருக்குது.
எதுல ஏறின?
தாயாளி ரயில் ஏறினேன்.
எதுக்கு ரயில் ஏறின?
ரயில் ஏறி நேரா மெட்ராஸ்ல போய் கால் வச்சு.
ஓ மெட்ராஸ்ல.
மெட்ராஸ்ல போய் இறங்கினேன்.
எங்க எல்லாத்துக்கு போன?
எதுக்கு போனேன் அண்ணா?
எதுக்கு? ஓய்
இந்த ஊர்ல கூத்துன்னு தெரிஞ்ச உடனே இந்த ஊர்ல கூத்து ஜனங்கெல்லாம் பார்த்தா போதாது. இந்த ஊர்ல கூத்து பாக்குறதுக்கு 3 மிகப்பெரிய சினிமா நடிகைகளை கூட்டு வந்துக்கிறேன்.
என்னடா சொல்ற?
ஆமா, Cinema stars.
சினிமா நடிகையா? சரி.
போய் ஆமா, உலகழகிறாய் ஐஸ்வர்யா பாத்துருக்கிறியா?
ஏன்னா இல்லடா பார்த்ததில்ல.
ஏன்னா அண்ணா அந்த உலகழகில என்னத்துக்காகும் நான் கூட்டிட்டு வந்த 3 பேரு அழகுனால அழகு, பேர் ஒரு பேர் அழகு.
ஓய் ஏன்னா அப்படி அங்க போய் கூட்டதுன்னு சொல்றேன் சினிமா நடிகைகளை.
சரி.
எதுல கூட்டாத?
ஓ எதுல கூட்டு வந்தேன்? போகும்போது ரயில்ல போனேன்.
ஆமா.
ஆனா வரும்போது அதே ரயில்ல வந்தா லேட் ஆகி போயிடும்.
ஓ ரயில் வந்தா நேரம் ஆகும்.
ஆமா, இந்த ஊர்ல வரதுக்கு.
ஆமா.
அது இல்லாத ஏரோப்ளேன்ல வந்தா லேட் ஆகும்.
லேட் ஆகும்.
ஏரோப்ளேன் நிறுத்துறதுக்கு இடம் இல்லைங்க.
ஆமா.
அதனால ஏரோப்ளேன்ல கூட்டிட்டு வரல, கார்ல கூட்டி. உனக்கு என்னடா புளுத்துற புளுத்து கொட்டாயி, அதுக்கு தான் கறி கம்மியா போடுங்க, கறி கம்மியா போடுங்கன்னு.
ஏய்
1 கிலோ கறி ஒரே ஆள் தின்னு இருப்பான்.
போட்ட மாதிரி போட்டாங்க, நீங்க போட்ட.
தின்னுபுட்டு என்னடா தூக்க இந்நேரத்துக்கே தூக்குமா? திரும்ப ஏரோப்ளேன்ல கூட்டு வந்தா லேட் ஆகும், கார்ல கூட்டு வந்தா லேட் ஆகும், பஸ்ல கூட்டு வந்தா லேட் ஆகும்.
ஓய் சரி.
ஆனா லேட் ஆகாத ஒரே ஒரு வண்டி இருக்குது.
என்ன வண்டி?
ஆனா 3 பேர் எதில் கூட்டு வந்து?
எதுல?
108ல வச்சு கூட்டு வந்து.
பைத்தியக்காரா, 108 வச்சு கூட்டாராங்க.
ஓய் ஏண்டா தாயாளி, நான் ஏன் 108ல வச்சு கூட்டு வந்தேன்னு கேளு.
ஓய் எதனால?
அண்ணா நேரா மெட்ராஸ்ல ஏறி உக்காந்துட்டு ஒரு சுவிட்ச் தட்டினா போதும், இந்த மருதாளியில வந்து இறங்குற வரைக்கும் நல்லா சவுண்டு பாரு, ஓலு ஓலு ஓல்ட்டு வரும்.
அப்படியே கத்தினாரு.
ஏ அந்த என்னமா பின்ன ஓ வாழு வாழு அப்படி 3 பேர்த்த கூட்டு வந்து இந்த கூட்டத்திலேயே உட்கார வச்சுக்கிறேன்.
வாழு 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 வாழு. என்னடா சொல்ற? இந்த பேபி பேருதல் இல்லையா?
ஆமா.
அண்ணா கூட்டி போய் காட்டுனா, கூட்டி போய் காட்டு, ஒரு ஜிலேபி எடுத்துக்கிறேன்.
ஓய் சிலேபலுக்கு அதை சொன்ன எடுத்துக்கோ. இந்த தாயில் செல்பிடாது.
ஓ சரி சரி.
இதுக்குதான் படிக்காத பசங்களை ஏன் கொண்டுக்காரன், நான் படிக்காத பசங்களை வேலைக்கு வைக்காதன்னு கேக்குறீங்களா? ஓய் நீங்க தான் படிக்காத ஆளுங்க, நான் படிச்சிருக்கிறேன்.
என்னடா சொல்ற?
டிகிரி மேல டிகிரி வாங்கியிருக்கிறேன்.
என்ன பால் டிகிரியா?
பால் ஏய், இங்க படிக்காத அமெரிக்கால போய் படிச்சே.
ஏன் அமெரிக்காவிலையா?
இங்கிலீஷ் நிறைய பேசுவை.
என்ன இங்க ஒருத்தன் ஒண்ணு பேசி கேட்டு.
Ladies and gentleman, I am ஒரு மென்டல் மேன்.
ஒத்துக்கிட்டா சரி.
என்ன எப்படி பண்ண? இங்கிலீஷ் எல்லாம் சூப்பர் இங்கிலீஷ் பேசுவை.
நல்லா படிச்சிருப்பியாட்டுக்குது.
ஆமா, அதனால அந்த 3 பேர்த்த கூட்டு வந்து இந்த கூட்டத்திலே உட்கார வச்சுக்கிறேன்.
அண்ணா கூட்டு போய் காட்டு.
ஓ, கூட்டிட்டு போய் காட்டணுங்க.
ஆமா.
ஆனா நடிகை நீ மட்டும் பார்க்க மாட்டேன்.
ஓய்
நான் இவ்வளவு பேத்து முன்னாடி சொல்லிட்டேன், இங்க உட்காந்துக்கிறவங்க எல்லாருமே நடிகை நாமளும் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையில இருப்பாங்க.
ஆமா.
நடிகை பாக்குறது சாதாரண விஷயம் இல்ல. ஆனா சத்தம் போடாததான் பார்க்கணும்.
ஓ, சத்தம் போடாத.
ஆமா, ஏன்னா சைலண்ட்.
சத்தம் போட்டா
சத்தம் போட்டா அந்த நடிகைகளுக்கு சேராது, கோவம் வந்து எந்திரிச்சு போயிருவாங்க.
சரி.
அதனால என் பின்னாடியே வா, உனக்கு ஒவ்வொரு நடிகையா காட்டுறேன்.
சரி.
வா போலாம்.
எல்லாம் பின்னாடி சத்தம் போடுங்க.
ஏய், சத்தம் போடாத வாடா.
சரி சரி.
முத நடிகை வந்து இந்த பக்கம் இருக்குது. வா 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 வா. ஏய், முத நடிகை யாருங்கிற?
அப்புறம்
ஏன்னா அண்ணா இதுதானே முத நடிகை. வாடா, முக்கால் போட்டுக்குது.
நடிகை பேர் என்ன?
ஓய், இது பாருடா புஷ்ப.
நடிகை பேர் என்ன? புஷ்பே.
ஓய், இது முத நடிகை.
புஷ்பே.
இது பேரு இது புஷ்பை.
புஷ்பே.
வா, ரெண்டாவது நடிகை காட்டுறேன். வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. ஏடா தாயாளே, ரெண்டாவது நடிகை யாருங்கிற?
ஓய், யாரு?
நான் இதே தான் ரெண்டாவது நடிகை.
ஏய், யாரு?
ஓய் ஓ, இது பேர் என்னங்கிற?
யாரு நடிகை?
ஏன்னா அது சிரிப்பு பார்த்தா தெரியல, அது சிரிப்பே ஒரு 10,000க்கு போகும்டா.
என்ன சொல்ற? அந்த நடிகை பேர் என்ன?
ஓய், இது பேர் தான் சிரிப்பலைக்கு சினேகா.
பேர் என்ன? ஓய், சிரிப்பாளிக்கு சினேகா.
அப்படி கரெக்டான பேரா? வா, மூணாவது நடிகை காட்டுறவா. ஏன்னா அண்ணா, நடிகையிலே சிறந்த மூணாவது நடிகை யாருங்கிற?
ஏய் உட்காருங்கடா.
ஓய், நடிகை பேர் மாதிரி, இந்த நடிகை பேர் மாதிரி இந்த உலகத்துல யாரு பேர் இருக்காது. இது பேர் என்னங்கிற? இது பேர் தான் நக்குமா. ஓய், நக்குமா.
அது பேர் நட்பா.
ஏன்னா இப்ப 3 நடிகை பாக்கணும்னு சொன்னேன். நடிகை பாத்தியா? ஆளுக்கு பாசி காசு 300 ரூபா கொடுங்க.
எனக்கு
உங்களுக்கு எல்லாம் மெட்ராஸ்ல இருக்கிற நடிகை கூட்டிட்டு வந்து இங்க சும்மா காட்டிக்கிறேன். ஏன்னா இப்ப 3 நடிகை காட்டிட்டேன். இந்த 3 நடிகை மட்டும் இல்ல, இந்த கூத்து பாக்குற ஜனம் எல்லாருமே ஜோர வேகமா கை தட்டணும்.
சரி சரி.
அப்படி தட்டினா கூத்தாடுவை, இல்லைன்னா வீட்டுக்கு போயிருவை.
நான் சொல்றேன், சொல்றேன்.
எல்லாத்தையும் எடுத்து சொல்லி கை தட்ட சொல்லு.
எல்லாம் ஜோரா கைத்துறீங்க.
அப்படி பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, இப்ப என்ன யூஸ் பண்ணாங்க, யூஸ் பண்றது நேரம் இருக்குது. சரி அண்ணா, இப்ப நடிகை பார்த்துட்டேன்.
போய்
எல்லாருமே எனக்கு கொஞ்சம் ஜோரா கை தந்தாங்க.
சரி.
நான் இனிமே கூத்தாடணும்.
ஆடு ஆடு.
இனிமே விடிய வரைக்கும் சந்தோஷமா ஆடுவேன்.
சம்பளம்?
சம்பளமா? ஏன் ஏச்சி மாதிரி தான் ஆடுவேன். சம்பளம் வாங்கிட்டு தான் ஆடுவேன்.
சரி.
அதனால சரி, அது போனா போகட்டும். என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஓய்,
அண்ணா, இந்த புல்லாண்டு பேண்ட்டுக்கா.
ஓ, இது வந்து உங்க ஊர்ல புல்லாண்டு பேண்டா?
ஓ கீழக்குதா? இந்த புல்லாண்டு பேண்ட்டுக்கா, இந்த புல்லாண்டு சட்டிக்கா, புல்லாண்டு
புல்லாண்டு பேண்டுக்கும் என்ன என்ன விடிஞ்சா திங்கிறது டோரேஜ், பேசுறது இங்கிலீஷா?
டேய், ஏன்னா டோர் அடிச்சிருந்தீங்களா?
ஏண்டா தாயலே, முழுக்கை சட்டு முழுக்கால் பேண்ட்.
ஓய். ஓ, தமிழ் தான் ஊசு.
ஆமா, தமிழ் தான் யூஸ் பண்ணி இங்கிலீஷ் பேசக்கூடாது.
சரி.
அதனால நான் நெத்தியில வச்சுக்கிற வட்ட பொட்டுக்கும் என்ன பார்த்தா சரி.
பட்ட பட்டுக்கா. 2024 நவீன நாகரிகமான காலத்துக்கு உன்னை பங்கார கோடைகிட்டு கூப்பிடுறேன்.
என்ன காலம்?
2024 நவீன நாகரிகமான காலம்.
ஏன்டா தாயலி போடாடே, இந்த 2024 தாண்டா என் பொண்டாட்டி என்கிட்ட கோச்சிட்டு போயிட்டா.
ஏன்னா ஏ
ஏன்னு கேப்ப, இந்த 2024ல ஓய் சோறு போடல, சோறெல்லாம் போட்டேன்.
ஏ சோறு போடலையா? சோறு போடலையா?
ஏன்டா கூத்தாரு சம்பளம் வாங்கினா என்ன வேலை?
சரி.
ஆமா அண்ணா, ஏன் என் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து கோச்சிட்டு போனா?
ஏ சரி.
ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது. ஆனா ஒரே நாலாண்டு நாள்ல என்னைக்கு தை மாசம் பிறந்துச்சோ, என்னைக்கு இரவானத்துல காப்பு கட்டு கட்டணுமோ, அன்னையில இருந்து விடாத கூத்தாடுறதே வேலை.
ஆமா.
ஏதோ ஊருக்கு டெய்லியும் போய் கூத்தாடுறோம். காலையில போய் வீட்டுல படுத்து தூங்கிறது. என் பொண்டாட்டிக்கு என் மேல ஏகப்பட்ட கோவம்.
ஏ
ஏன்னு கேட்பேன், ஏன் மாமா காலையில வந்து தூங்குற, சாயந்தரம் 5 மணி ஆச்சுன்னா தண்ணி காய வச்சு கொடுத்தா ஊத்திட்டு கூத்துக்கே போயிடுற.
தூங்குற,
உன்னை ஆசையா ஒரு மூஞ்ச பார்க்க முடியுதா? உன்னை கட்டி பிடிச்சதா ஒரு முத்தம் கொடுக்க முடியுதா?
அரே என்னையா?
இன்னிவா இப்படி திரும்ப ஜனங்களுக்கு எல்லாம் முறை காட்டு பற.
ஆளை பாத்துக்கிட்டாங்க.
இவ்வளவு லைட் வெளிச்சத்துலயும் உங்க அம்மா எவ்வளவு கலரா பெத்துக்குது, இந்த கலருக்கு நான் முத்தம் கொடுக்கணுமா? ஏய், என் பொண்டாடி சொல்றாடா,
ஏய், ரெண்டு போக்கத்துக்கிட்ட அப்படியே வெளிச்சமா தெரியுது.
எங்க வீட்டுக்காரி என்ன சொல்றா? உன்னை கட்டி பிடிச்ச ஒரு முத்தம் கொடுக்க முடியுதா? உன்னை உங்ககிட்ட ஒரு ஆசையா ஒரு வார்த்தை பேச முடியுதா?
சரி.
உங்ககிட்ட பேசவே முடியல. உங்ககிட்ட நான் டெய்லி போன் பேசணும்.
பேசணும்.
ஆமா, அதனால எனக்கு ஒரு செல்போன் ஒண்ணு வாங்கி கொடுண்ணா.
ஓ, செல்போனு.
ஆமா, இந்த தான் நவீன நாகரிகமான காலத்துல எல்லாருமே செல் வச்சிருக்காங்க.
ஆமா.
நம்ம வீட்டுக்காரி மட்டும் ஏன் செல் இல்லாத இருக்கணும் அப்படின்னு நேரா கிட்டு கிட்டுன்னு இங்கிருந்து மேச்சேரி போனேன்.
சரி.
மேச்சேரி போய் 1000 ரூபாய் போட்டு பட்டன் செல்லு வாங்கி கொடுத்தேன்.
ஓ, பட்டன் செல்லு.
ஆமா, அந்த பட்டன் செல்லு வாங்கிட்டு போய் என் பொண்டாட்டி கையில கொடுத்தனேன். என்ன பண்ணுனா சந்தோஷப்பட்டு இருப்பா.
என்ன பண்ண? ஏ, செம்மையா சந்தோஷப்பட்டிருப்பாள.
சந்தோஷமும் படல, ஒரு மயிரும் படல.
ஏன்னா
அந்த 1000 ரூபாய் செல்ல வாங்கிட்டு போய் கையில கொடுத்தனேன். அட செல்ல வாங்கி இப்படி திறந்து பார்த்தா என்ன நினைச்சாலே சரின்றா, சண்டாளி தூக்கி செவுத்துலட்டாடா.
ஏன்னா பழைய செல் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டியா?
1000 ரூபாய்க்கு புது செல்றா.
சரி.
ஏன்டா நம்ம பொண்டாட்டி செல்லு வேணும்னு கேட்டா ஏன்டா இப்படி தூக்கி எறிகிற அப்படின்னு என் கூட்டுக்காரிட்ட கேக்குறேன். ஏமாமா இந்த காலத்துலயும் போய் போய் எனக்கு பட்டுன்னு போன வாங்கி கொடுக்குற. நாளைக்கு பாரு சாவர வயசு உள்ள கிழவிங்க இருந்து எல்லாம் ஏறி வேலைக்கு போற கிழவிங்க வரைக்கும் எல்லாம் கை கை சோட்டு டச் போன் வச்சுக்கிறாங்க.
சரி. ஓ, டேப்பு ரத்த சொடுக்குமே, ரத்த சொடுக்குதே.
ஓய் டேய், அத்தை சோடு இருந்தா அதுக்கு பேரு வேறடா.
ஏ, கை சோடு டேப்பு.
டேய் மாமா, கை சோடு இருந்தா அதுக்கு பேரு வேற மாமா. ஃபர்ஸ்டா போச்சு உட்கார வச்சாத. ஏன்னா அது கேபா என்ன மொத்தத்துல டச் செல்லு. அதுக்கு என் வீட்டுக்காரர் எனக்கு என்ன அடையாளம் சொல்றான் மாமா, அந்த டச் செல்லு தெரியல, அந்த செல்லுல பாரு.
அண்ணா. ஓய்.
ஓய்
ஏன்னா நீ அரியா பையன், வயசு சின்ன வயசு.
என்ன என்னடா அப்படி பின்னாடி சத்தம்? சத்தப்படாத பட்டை.
ஏன்னா உங்க பொண்டாட்டி அந்த செல்லுக்கு எப்படி அடையாளம் சொல்லி கொடுத்தா?
ஓய், ஓ என்ன அடையாளங்கிற மாமா?
ஓய்
அந்த செல்லை எடுத்து இப்படி கையில வச்சுக்கிட்டு அப்படியே விரிச்சா விரியும், அப்படியே சுருக்குனா சுருங்கும்.
அண்ணா என்னதுண்ணா?
உங்க பாட்டி கொலாயி என்ன தாயலி செல்றா அப்படி டச் போனு.
ஓ செல்லு.
அடடா சத்தப்படாதீங்க. அதனால என் பொண்டாட்டி என்கிட்ட டச் போனு கேக்குறான்.
ஓ டச் செல்லு.
ஆமா, ஏடா நம்ம வீட்டுக்காரி தான் நம்ம கிட்ட கேக்குறான் அப்படின்ட்டு அந்த நேரம் பார்த்து என்கிட்ட கையில காசு இல்ல, கையில காசு இல்ல.
காசு இல்ல.
ஆனா என்னடா பண்றது, நம்ம வீட்டுக்கு டச் செல் வாங்கி கொடுக்கணுமே அப்படின்ட்டு எனக்கு ஒரு யோசனை.
என்னண்ணா?
நான் செனையரம் ஒண்ணு வளர்த்திட்டு வந்தேன்.
சென எருமையா? ஏன்னா அந்த எருமை யார் சென பண்ணுது?
ஓய், இதான் நம்ம மத்தளக்கார சடையாண்டியே தான்
மாட்டு சென பண்ணி.
கைராசி உள்ளாளு. ஆமா, அந்த செனையருமையை புடிச்சிட்டு போய் மேச்சேரி சந்தையில 40,000 ரூபாய்க்கு வித்தை.
ஓ 40,000க்கு.
ஆமா, 40,000 ரூபாய்க்கு வித்துப்புட்டு ஒரு ரூபா காசு செலவு பண்ணாத 40,000 ரூபாய் போட்டு எங்க வீட்டுக்காரி டச் பண்ணு வாங்கி கொடுத்தேன்.
ஏன்னா வீட்டுக்காரருக்கு டச் செல்லு கூட வாங்கி கொடு.
ஓய்,
செல்லுல எத்தனையோ வகையான செல்லு இருக்குது.
ஓ நிறைய போன் இருக்குது.
சாம்சங் இருக்குது, ரியல்மி இருக்குது, ரெட்மி இருக்குது.
சரி,
உங்க பொண்டாட்டிக்கு என்ன செல்லு வாங்கி கொடுத்த?
ஓ என்ன போன் வாங்கி கொடுத்த? அருமையான போனு, 40,000 ரூபாய்க்கு ஓப்போ.
என்னண்ணா? டேய் அது ஓப்போ ஓப்போ.
ஓய், அதுதான்டா ஓப்போ. மாமா 40,000 ரூபாய்க்கு ஒரு ரூபா குறைச்சல் இல்ல. OPPO Oppo.
அப்ப என்னால கட்டுப்படி ஆகாது.
ஏன்டா
எங்க வீட்டு முதல் கொண்டு காட்டியே வைக்கணும் 40,000.
செல்லு பேரே வேணாம் விட்டு ஏதோ ஒரு போனு ஆனா வாங்கிட்டு போய் கொடுத்தனே.
சரி.
என் பொண்டாட்டிக்கு என் மேல ஏகப்பட்ட சந்தோஷம்.
சரி.
அடடா நம்ம புருஷன் செல்லு வாங்கி கொடுத்துட்டானே அப்படின்ட்டு டெய்லி நான் கூத்துக்கு வந்தா போதும், சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா டான்னு போன் வரும்.
போடு வரோம்.
ஆமா, நீங்க காதுல வச்சு பேசுறீங்களே அந்த போனெல்லாம் கிடையாது, இப்படி மூஞ்சி டு மேஞ்சி தான், அப்படியே வீடியோ கால் தான்.
ஓ ஃபேஸ் டு ஃபேஸ்.
டெய்லி அப்படி பேசிட்டு இருந்தோமே. ஒரு மாசம் நானும் என் பொண்டாட்டி சந்தோஷமா போன மாசம். ஆனா இப்ப ஒரு வாரமா போனும் பண்றதில்ல, ஒரு மயிரும் பண்றதில்ல.
ஏன்னா கவலைப்படுற?
ஏன்?
நான் ஒண்ணு சொல்றேன். ஏன்னா செல்ல காசாவது முடிச்சிருக்கா, செல்ல காசு முடிச்சிருக்கா.
ஓய், நானும் அப்படி தானே போய் செல்லு எடுத்து பாக்குறேன். காசு ஒரு வருஷத்துக்கே காசு போட்டு விட்டுக்கிறேன்.
அப்ப டவர் கிடைக்காது இருந்திருக்கோம்.
ஏண்டா ஒரு வாரமா ஒரு மாசமா நம்ம கிட்ட சந்தோஷமா பேசணும் பொம்பளை, ஏன்டா ஒரு வாரமா போன பேசல அப்படின்னு எனக்கு மனசுல ஒரு கவலை.
ஒரு கவலை
ஆமா, இந்த கவலை அப்படியே இருக்க.
இருக்க.
போன வாரம் பெண்ணாகரத்துக்கு தானே போயிருந்தோம் கூத்துக்கு.
ஆமா,
நைட்டு 1 மணி கூத்து மழை வந்து நின்னு போச்சு.
நின்னு போயிருச்சு.
மழை வந்து கூத்து நின்னு போச்சு. நம்மளுக்கு இங்க என்ன வேலை அப்படின்ட்டு வீட்டுக்கு போறேனே.
என்ன வேலை
ஆனா போய் பாக்குறேன் எங்க ஊர்லயும் ஏகப்பட்ட மழை.
ஓ மழை.
எங்க ஊர்லயும் ஏகப்பட்ட மழை. ஆடா என்னடா இந்த மழையில நம்ம வீட்டுக்காரி தனியா இருப்பாளே. ஆனா சைலண்ட், எங்க ஊர் மழையா எங்க பார்த்தாலும் கரண்ட் இல்ல, கரண்ட் ஷட் டவுன்.
சரி.
எங்க பார்த்தாலும் வேற இருட்டு. ஆனா இந்த இருட்டுல நம்ம வீட்டுக்காரி தனியா இருப்பாளே அப்படின்ட்டு நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
ஆமா.
ஆனா எங்கேயுமே கரண்ட் இல்ல. இதத்தான் நீங்க முக்கியமா நோட் பண்ணணும். எங்க ஊர்ல எங்கேயுமே கரண்ட் இல்ல. ஆனா என் வீட்டுல மட்டும் சின்னதா ஒரு லைட் வெளிச்சம்.
ஏய், உங்க ஊர்லயும் மழை வந்துச்சா? அப்ப இந்த மின்மினி பூச்சா உட்காந்துருக்கா.
நானும் அப்படின்னு தானே போய் எங்க வீட்டு சன்னல் வழியா எட்டி நின்னு பாக்குறேன். ஆனா அது மின்மினி பூச்சி வெளிச்சம் இல்ல. நான் செல்லு ஒண்ணு வாங்கி கொடுத்தேன்.
ஆமா.
40,000 ரூபாய் போட்டு. அந்த செல்லுல வா சாமி வா, வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ.
Hold hold. அதனால என்னடா எங்கேயுமே லைட் எரியல, நம்ம வீட்டுல மட்டும் லைட் எரியுது.
திரும்ப ஒரு தடவை, திரும்ப ஒரு தடவை.
ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. எப்படி எப்படி பாத்தியா இல்லையா? இல்ல மாமா, அந்த மாதிரி இருக்கணும் மாமா.
எப்படி?
அதனால எங்கேயுமே லைட் இல்லையே, நம்ம வீட்டுல மட்டும் லைட் எரியுது அப்படின்னு போய் ஜன்னல்ல எட்டி பார்த்தேன்.
லைட் எரியுது
ஆனா எங்க வீட்டுக்காரி என்ன பண்ணிட்டு இருக்கிறா?
என்ன?
அந்த 40,000 ரூபாய் செல்போன் வாங்கி கொடுத்தேன்.
ஆமா.
அந்த செல்லுல கேமராவை ஆன் பண்ணி இப்படி சிலாப் சந்தில வச்சுக்கிட்டா.
ஓ, ஸ்லாப் வச்சுக்கிட்டா.
வச்சுக்கிட்டா. ஆனா எங்க வீட்டுக்காரி செல்ல வச்சுட்டு செல்லு முன்னாடி எப்படி நிக்கிறா?
எப்படி?
மேல இருக்கிற சீலை ஜாக்கெட் பூரா பூராத்தையும் கழட்டி விட்டா.
தனின.
ஓய், பூராத்தையும் கழட்டி விட்டு ஏமாத்தலக்காரரு அந்த செல்லு கேமரா முன்னாடி குமிச்சுக்கிட்டு எங்க வீட்டுக்காரர் எப்படி பாட்டு பாடுறான்?
எப்படி?
மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கண்ணி போன இருக்கு மாமா அப்படின்னு செல்லு முன்னாடி குமிஞ்சு ரெண்டு முளையாடுறான்.
இருங்கள.
நிஜமா மாமா அப்படி ஆட்டினால உடனே என்னடா நம்ம வீட்டுக்காரர் இப்படி பண்றாளே அப்படின்ட்டு அந்த வீடியோ கலக்கிற ஆளை கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு இன்னும் நல்லா எட்டி பார்த்தனே.
ஆமா.
அந்த வீடியோ கலக்கிறது யாரு?
யாரு?
நம்ம செட்டு vaathiyar செல்லப்பை.
சாமி.
ஓய், அவரே எப்படி அப்படி நம்ம வாத்தியாரு மேல ஒரே ஒட்டு துணியில அம்மரமா நிக்கிறா.
அவர் எப்படி அப்படி? அவருமா?
என் பொண்டாட்டி பாடி முடிச்ச உடனே நம்ம செல்லப்பு vaathiyar ஆரம்பிக்கிற அப்படி வாடி வாடி நட்டி கட்டு வசமா.
எப்படி?